உலகத்திலே இருநூறு கோடி முஸ்லீம்கள் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர் உலகத்தில் ஒரே ஒரு மாமனிதர் நபிகள் நாயகம் சல்லவாஹு அலஹி வசல்லம் அவர்கள் இன்றைய காலத்திலே அரசியல்வாதிகளும் சரி மன்னர்களும் சரி அரசவையிலே இருந்தவர்களும் சரி தங்களுடைய வாரிசுகளுக்காக தன்னுடைய நிகழ்காலத்திற்காக அவர்கள் ஆடம்பர வாழ்க்கையிலே நிலைத்திருப்பார்கள் நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும் அப்படி இருநூறு கோடி முஸ்லீம்களால் பின்பற்றக்கூடிய இந்த முகமது சல்லல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்களுடைய வீடு எவ்வாறு இருந்தது என்பதையும் அவர்கள் மரணிக்கக்கூடிய தருணத்திலே அவர்களுடைய வீடு எவ்வாறு இருந்தது என்பதையும் தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம் வாருங்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலி செல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு உள்ளே நாம் செல்லுவோம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அழகி வசல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நபிமொழிகளை பதிவு செய்திருக்கக்கூடிய புகார் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீசாக இடம் பெறுகின்றது நபிகள் நாயகம் சல்லு அலகி வசல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா அலியுல்லாஹூ அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலகி வசல்லம் அவர்கள் இரவில் தம் அறையில் துழுபவர்களாக இருந்தார்கள் அவர்களின் தலையை மக்கள் பார்க்கும் அளவுக்கு நபிகள் நாயகம் சல்லுள்ளாஹுலேயு செல்லும் அவர்களுடைய வீடு குட்டையாக இருந்ததாக அன்னை ஆயிஷா அலியுள்ளாகு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் மேலும் புகாரி என்கின்ற நவிமொழி தொகுப்பில் முன்னூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம் பெறுகின்றது நாம் இப்பொழுது நாம் பார்த்தோம் நபிகள் நாயகத்தினுடைய வீடின் உயரம் எவ்வாறு இருந்தது இப்போது அகலத்தை பார்ப்போமா வாருங்கள் புகாரிலே முன்னூத்தி எண்பத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம் பெறுகின்றது அன்னை ஆயிஷா அலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹு அலகி வசல்லம் அவர்களுடைய மனைவி நான் நபிகள் நாயகம் சல்லாஹு அலகி வசல்லம் அவர்களுக்கு முன்பாக தூங்கிக் கொண்டிருப்பேன் என்னுடைய இரண்டு கால்களும் அவர்களை முன்னோக்கி இருக்கும் அவர்கள் சுஜூது அதாவது தொழுகைக்காக தன்னுடைய தலையை பூமியிலே வைப்பதற்காக என்னுடைய காலில் மெதுவாக தட்டுவார்கள் நான் மடக்கிக் கொள்ளுவேன் அவர்கள் சுஜூது செய்துவிட்டு எழுந்து விடுவார்கள் நான் காலை நீட்டி கொள்ளுவேன் இவ்வாறுதான் நபிகள் நாயகம் செல்லவாகு வழங்கி வசல்லம் அவர்களுடைய வீடு அகலம் இருந்தது அன்றைய காலகட்டத்திலே மின் விளக்குகள் இல்லாவிட்டாலும் அன்றைய நேரத்திலே சில வீடுகளிலே எரியக்கூடிய விளக்குகள் இருக்கும் நபிகள் நாயகம் செல்லு அவர்களுடைய வீட்டில் அன்னை அலியுள்ளாகோ அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள் எங்களின் வீடுகளில் விளக்குகள் கூட கிடையாது என்கின்றார்கள் நபிகள் நாயகம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா அலியுள்ளாகோ அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் செல்லவாக செல்லம் அவர்களிடம் ஒரு பாய் ஒன்று இருந்தது பகலில் அதை விரித்துக் கொள்ளுவார்கள் இரவில் அதையே பூன்று அமைத்துக் கொண்டு தொழுவார்கள் மக்கள் அவர்களுக்கு அருகே விரைந்து வந்து அவர்களை பின்தொடர்ந்து தொழுவார்கள் என்று அன்னை ஆயிஷா அலியுல்லாஹூ அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரிலே எழுநூத்தி முப்பதாவது ஹதீசாக இடம்பெறுகின்றது நபிகள் நாயகம் சல்லுல்லாஹூ அலிஹிசல்லம் அவர்கள் அவர்களுடைய விரிப்பு எவ்வாறு இருந்தது அவர்கள் படுக்கையின் விரிப்பு எவ்வாறு இருந்தது என்பதை புகாரிலே ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம் பெறுகின்றது அணை ஆயிஷா அலிவுல்லாஹூ அவர்கள் அறிவிக்கின்றார்கள் பேரிச்சம் நாரினால் நிரப்பப்பட்ட பதனிடப்பட்ட தோலே இறை தூதர் சல்லல்லாஹு அலி அவர்களின் படுக்கை விரிப்பாக இருந்தது என்று அனை ஆய்ஷா அலிவுல்லாஹூ வன்கா அவர்கள் கூறுகின்றார்கள் யார் இந்த நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலஹி அவர்கள் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னர் அன்று இவர் சொன்னால் சகாபாக்கள் இவருடைய தோழர்கள் இவருக்காக எதுவும் செய்வதற்கு தயாராக இருந்த அந்த காலகட்டத்திலும் கூட எளிமையை விரும்பினார்கள் எளிமையாக வாழ்ந்தார்கள் நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் வீட்டிலே எவ்வாறு இருந்தார்கள் என்பதை நாம் புகாரிலே ஐயாயிரத்தி நானூத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக இடம் பெறுகின்றது நான் ஜஹல் இப்னோ சாயத் அலியுல்லாஹு அன்பு அவர்களிடம் இறை தூதர் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் நன்கு சலித்து சுத்தம் செய்யப்பட்ட மாவில் தயாரிக்கப்பட்ட வெள்ளை ரொட்டியை சாப்பிட்டது உண்டா என்று கேட்டேன் அதற்கு ஜஹல் அலியுல்லாஹ் அவர்கள் இறைதூதர் தூதர் சல்லாஹ் அலிவசல்லம் அவர்கள் தம்மை இறை அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததில் இருந்து தமக்கு அவன் இறப்பை அளிக்கும் வரை அதாவது மரணத்தை கொடுக்கும் வரை சலித்த சுத்தமாக்கப்பட்ட மாவினாலான வெள்ளை ரொட்டியையோ பார்த்ததே இல்லை என்று பதில் தந்தார்கள் நபிசல்லாஹு அலி வசல்லம் அவர்களுடைய அன்பு தோழர் அவுகுறார் அலியுள்ளாஹோ அவர்கள் அறிவிக்கின்றார்கள் முகமது நபி சல்லூ அலி வசல்லம் அவர்கள் இறக்கும் வரை அவர்களின் குடும்பத்தார் தொடர்ந்து மூன்று நாட்கள் வயிறு நிரம்ப உணவு உண்டதில்லை என்கின்றார்கள் மேலும் தன்னுடைய குடும்பத்தார்கள் தொடர்ந்து பட்டினியால் இருந்த சமயத்திலே நபிகள் நாயகம் சல்லல்லாஹுல்லம் அவர்கள் மதினாவிலே இருந்த ஒரு யூத மனிதரிடம் தன்னுடைய கவசத்தை அடமானமாக கடனாக வைத்தார்கள் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீசாக அனஸ் அலியுல்லாஹூ அன்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹூ அழகிவசல்லம் அவர்களிடம் தொடர்ந்து பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்த அனஸ் அலியுல்லாஹூ அன்பு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நான் நபி நபிசல்லாஹைவசல்லம் அவர்களிடம் தீட்டப்படாத கோதுமையில் தயாரிக்கப்பட்ட ரொட்டியையும் வாசனை நீங்கிய உருக்கப்பட்ட கொழுப்பையும் கொண்டு சென்றேன் நபிகள் நாயகம் சல்லல்லா ஹலைவு செல்லம் அவர்கள் தங்களின் கவசத்தை மதீனாவில் உள்ள ஒரு யூதரிடம் அடமானமாக வைத்து அவரிடமிருந்து தம் குடும்பத்தினருக்காக தீட்டப்படாத கோதுமையை வாங்கியிருந்தார்கள் முகமதின் குடும்பத்தினரிடம் தீட்டிய கோதுமையில் ஒரு சாவு பிற தானியத்தில் ஒரு ஷாவு இருந்ததில்லை புகாரிலே அனஸ் அலியுள்ளாகோ அன்பு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாவது அதிசாக இடம்பெறுகின்றது நாங்கள் அனஸ்ரலியுள்ளாகோ அன்பு அவர்களிடம் இருந்தோம் அவர்களுடன் அவர்களுக்காக ரொட்டி தயாரிப்பவர் ஒருவர் இருந்தார் அப்போது நபிசல்லாஹ் அலிவ் அவர்கள் தாம் இறக்கும் வரை மிருதுவான ரொட்டியையோ வெந்நீரால் முடி களையப்பட்டு தோளுடன் சமைக்கப்பட்ட இளம் ஆட்டையோ உண்டது இல்லை என்கின்றார்கள் நபிகள்நாயகம் செல்லம் அவர்களிடம் பத்து ஆண்டுகள் பணிவிடை செய்த அனஸ் அலியுல்லாஹூ அவர்கள் என்னிடம் ஆயிஷா அலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் என் சகோதரி மகனே நாங்கள் பிறை பார்ப்போம் மீண்டும் பிறை பார்ப்போம் பிறகும் பிறை பார்ப்போம் இப்படி இரண்டு மாதங்களில் மூன்று முறை பிறை பார்ப்போம் அப்படி இருந்தும் அல்லாவின் தூதருடைய வீட்டில் அடுப்பில் நெருப்பு மூட்டப்படாது என்று கூறினார்கள் நான் என் சிற்றன்னையே நீங்கள் எதை கொண்டுதான் வாழ்க்கை நடத்தினீர்கள் என்று கேட்டேன் அதற்கு அவர்கள் இரு கருப்பான பொருட்கள் ஒன்று பேரிச்சம்பளம் மற்றொன்று தண்ணீர் தவிர அல்லாவின் தூதருக்கு அன்சாரிகளான சில அண்டை வீட்டார் இருந்தார்கள் அவர்களின் சில அன்பளிப்பு ஒட்டகங்கள் இருந்தன அவற்றை குறிப்பிட்ட காலத்துக்கு இலவசமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் வாங்கியிருந்தனர் அவர்கள் அவற்றிலிருந்து கிடைக்கின்ற தமக்குரிய பாலை அவர்களுக்கு கொடுப்பார்கள் நபிகள் நாயகம் அலையூஸ் அவர்கள் எங்களுக்கு அருந்த கொடுப்பார்கள் என்று அன்னை ஆயிஷா அலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காவது ஹதீஸாகவும் ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பதாவது ஹதீசாகவும் இடம்பெறுகின்றது அபு அவர்கள்

ஒரு பகல் அல்லது ஒரு இரவு தமது இல்லத்திலிருந்து வெளியே புறப்பட்டு வந்தார்கள் அந்த நேரத்திலே தோழர் அபுபக்கர் அலிவல்லாஹ் அவர்களும் ஒமர் அலிவுல்லாஹ் அவர்களும் வெளியே இருந்தனர் அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலஹிவசல்லம் அவர்கள் இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் உங்கள் வீடுகளில் இருந்து புறப்பட்டு வர என்ன காரணம் என்று கேட்டார்கள் அதற்கு அவ்விருவரும் பசிதான் காரணம் அல்லாவின் தூதரே என்று அவ் இருவரும் பதில் தந்தார்கள் அப்போது அல்லாவின் தூதர் சல்லாஹூ அலஹிவசல்லம் அவர்கள் என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த அல்லாவின் மீது ஆணையாக நானும் புறப்பட்டு வந்தது அதனால் தான் உங்கள் இருவரையும் வெளியேற செய்ததே என்னையும் வெளியேற செய்தது என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மேலும் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக ஜாஃபிர் பின் அப்துல்லா அலிகுல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள் அகழ்்போருக்காக புலி தோண்டப்பட்டு கொண்டிருந்த போது அல்லாவினுடைய தூதர் சல்லாஹ் அலைவசல்லம் அவர்களின் வயிறு பசியால் ஒட்டி இருந்ததை நான் பார்த்தேன் என்று கூறுகின்றார்கள் ஒரு ஜனாதிபதியினுடைய வயிறு பசியால் ஒட்டி இருந்தது அதே போல புகாரிலே மூவாயிரத்தி நூத்தி எட்டாவது ஹதீஸாக அன்னை ஆயிஷா அலியுள்ளாஹூ அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள் நபிகள் நாயகம் அவர்களுக்கு போர்த்தி கொள்ளும் ஒரு போர்வையும் கீழே அணிந்து கொள்ள ஒரு வேட்டி இரண்டையும் நபிகள் நாயகம் அவர்களுக்கு இருந்தது அதுவும் கிழிந்த ஆடை என்பதை அன்னை ஆயிஷா அலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலஹிவசல்லம் அவர்கள் அந்த ஜனாதிபதி மரண படுக்கையிலே இருக்கும் பொழுது அவர்களுடைய உடை இது தான் இருந்தது அருமை தோழர்களே நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவர் அரசர் இவர் இறக்கக்கூடிய நேரத்திலே இவர்கள் விட்டு சென்ற வாரிசுக்கு என்ன தெரியுமா புகாரிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீசாக அல்லாவினுடைய தூதர் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தின் போது திருகமையோ தினாரையோ வெள்ளிக்காசையோ அல்லது பொற்காசையோ எதையுமே விட்டு செல்லவில்லை இவர்கள் தர்மமாக ஆக்கிவிட்டிருந்த ஒரு நிலத்தை தவிர என்று சொல்லுகின்றார்கள் ஒரே ஒரு நிலம்தான் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் ஒலிவ் செல்லம் அவர்களுடைய மரண நேரத்திலே அவர்களிடம் இருந்தது அதையும் தர்மமாக ஒருவருக்கு கொடுத்து விட்டுத்தான் சென்றார்கள் ஆக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவருடைய வீடு இவ்வாறுதான் இருந்தது